சுயாதீனத்திற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம், பயப்படாதே. கலாத்தியர் ஐந்து பதிமூன்று. சகோதரரே, நீங்கள் சுயாதீனத்திற்கு அழைக்கப்பட்டீர்கள். இந்த சுயாதீனத்தை நீங்கள் மாம்சத்திற்கேதுவாக அனுசரியாமல் அன்பினாலே ஒருவருக்கொருவர் ஊழியம் செய்யுங்கள். சுயாதீனம் என்றால் விடுதலை. நாம் அடிமைகளாக கட்டுகளோடு வாழ்வதற்கு அழைக்கப்படவில்லை, விடுதலையோடு வாழ்வதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த விடுதலையை நாம் மாம்சத்திற்கு ஏதுவான விடுதலையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. சிலர் விடுதலையை மாம்சத்திற்கு ஏதுவான விடுதலையாக எடுத்துக்கொள்வார்கள். அதாவது மாம்சத்தை தாறுமாறாக அலைய விட்டு விடுவார்கள். மாம்சம் போகச் சொல்லுகிற இடத்திற்கு செல்வார்கள். இதன் விளைவாக மாம்சம் பலவிதமான கண்ணிகளுக்குள் சிக்கிக்கொள்ள வாய்ப்பிருக்கிறது. அப்படித்தான் மாம்சத்திற்கு ஏதுவான விடுதலை நிமித்தமாக அநேகர் விபச்சாரத்திற்குள்ளும் மதுபானம் மற்றும் புகைப்பிடித்தல் போன்ற மாம்ச கட்டுகளுக்குள் சிக்கிக் கொள்கிறார்கள். விடுதலை உண்டாக வேண்டிய இடம் ஆவி. ஆவியில் விடுதலை கிடைத்தால்தான் நாம் மாம்ச பிரகாரமான பாவத்தில் சிக்கிக்கொள்ள மாட்டோம். விபச்சாரம், மதுபானம் போன்ற சரீரத்திற்கு கேடான அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டிருப்போம். சரீரமானது தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறது என்ற உணர்வை பெறுவோம். மாம்சம் நமது கட்டுப்பாட்டிற்குள் இருக்க வேண்டும். மாம்சத்தின் கட்டுப்பாட்டிற்குள் நாம் இருக்கக்கூடாது. இதற்கு நமக்கு மெய்யான விடுதலை வேண்டும். மெய்யான விடுதலையை கொடுக்கிறவர் இயேசு மட்டுமே. அவரை பின்பற்றினால் எந்தெந்த காரியங்களுக்கு நாம் அடிமைப்பட்டிருக்க கூடாது என்பதை தெளிவாக நமக்கு சொல்லித் தருவார். அவர் விடுதலையாக்கினால் நாம் மெய்யாகவே விடுதலையாக்கப்படுவோம். நாம் எந்த பாவ காரியத்திலும் சிக்கிக்கொள்ள மாட்டோம். நாம் அடிமைப்பட்டிருக்க வேண்டியது அவருக்கு மட்டுமே. அதனால்தான் நாம் அன்பினாலே ஒருவருக்கொருவர் ஊழியம் செய்ய வேண்டும் என்று இந்த வசனம் அழைப்பு விடுக்கிறது. அதாவது அன்புக்கு மட்டும்தான் நாம் அடிமையாக இருக்க வேண்டும், மற்ற எதற்கும் அடிமையாக இருக்கக்கூடாது. இதனால் தான் சிலர் அன்புக்கு மட்டும்தான் அடிமை, வேறு எதற்கும் அடிமைப்பட மாட்டேன் என்று சொல்வார்கள். அவர்கள் சொல்வது சரிதான். ஆனால் அந்த அன்பு தேவ அன்பாக இருந்தால் சரியாக இருக்கும். உலகத்தின் அன்பும் இங்கு காணப்படுகிறது. உலகத்தின் அன்பு மாயையானது, பொய்யை உண்மையோடு கலந்துவிடும். அதனால் ஜாக்கிரதையாக இருந்து மெய்யான விடுதலையை பெற்றுக்கொள்ள வேண்டும். மெய்யான விடுதலையோடு வாழ்கிறீர்களா அல்லது மாம்சத்தின் பலவிதமான கட்டுகளுக்குள் சிக்கி தவிக்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். மாம்சத்தை வென்ற இயேசுவிடம் உங்களை அர்ப்பணியுங்கள். மெய்யான விடுதலை உண்டாகும். சமாதானமாக வாழ்வீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.